மந்திரமாவது நீரு. அனைவரையும் திருநீறு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்குறது பிரதோஷம் மீடியா தாங்க இன்றைக்கி பார்க்குறீங்க. இந்த பிரதோஷம் எங்கே நடந்ததுன்னா, எம்ஜிஆர் நகர் பம்மல் நல்ல தம்பி தெருவில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் அகஸ்தீஸ்வரர் சன்னதியில் இந்த பிரதோஷம் நடந்துகிட்ருக்கு. அதைத்தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஓம் அருணாசலேஸ்வராய நம. ஓம் அஷ்டமூர்த்தியாய நம. ஓம் விச்சின்யாய சிவரூபாய
சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அதனால தான் இந்த பிரதோஷ தினத்தில் அவருக்கு நிறைய அபிஷேகங்கள் பண்ணுறோம். பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், ஆபரண அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இப்படின்னு ஏகப்பட்ட அபிஷேகங்கள் பண்ணுறோம் அவருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு அபிஷேக பிரியர் அவர். அதனால தான் இந்த பிரதோஷ தினத்தில் அவருக்கு நிறைய அபிஷேகங்கள் பண்ணி வழிபடுறோம்.
உபதேசநந்தியன் ஓம் ஓங்காரநந்தியன் ஓம் ஓம் ஜடவிச்சின்யாய சிவரூபாய காலகண்டாய.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக அபிஷேகம் நடந்துகிட்ருக்குதுன்னு. இப்போ வந்து திருநீர் அபிஷேகம் பண்ணி சிவபெருமானுக்கு இது பண்ணாங்க. மிகவும் அருமையாக இந்த கோயிலில் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த கோயிலில் வந்து சிறப்பாக அபிஷேகங்கள் பண்ணி வழிபடுறாங்க. சந்தன அபிஷேகம் நடக்குது பாருங்கள்.
ஓம் யோகின்யாய நம. ஓம் ஓம் யோகநித்யாய நம. ஓம் பரபுருஷாய ஓம் ஓம் பரமந்தாய ஓம் ராஜாதிராஜ பிரசன்னதாய
ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதும் தீபாராதனை காட்டுறாங்க. ஆபரணங்கள் போட்டு இப்போ அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஆபரணங்கள் சிவபெருமானுக்கு ஆபரணங்கள் அணிவிச்சு, நந்திக்கு ஆபரணங்கள் அணிவிச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க.
ஓம் உமானந்தியன் ஓம் ஓம் உபதேசதந்தியன் ஓம் ஓம் ஓம்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் சர்வாய ஓம் ஓம் புஷ்பதாராய ஓம் ஓம் சூரபானாய ஓம் ஓம் ஸ்ரீகண்டாம் ராஜாதிராஜ பிரசன்னதாயினே
ஆபரணம் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை காட்டுறாங்க பாருங்கள்.
காமகர்ம காமேஸ்வராய நமோ நம.
சொர்ணாபிஷேகம் சொர்ணாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை மக்களுக்கு காட்டுறாங்க பாருங்கள். இப்போ எல்லா அபிஷேகம் முடிஞ்சு பக்தர்களுக்கு அந்த அபிஷேக தீர்த்தம் தெளிக்கிறாங்க. இப்போ அலங்காரம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹரஹராய சங்கர
ஆஹா, இன்னும் அருமையான ஒரு அலங்காரம்
நம சிவாய சங்கர
சிவபெருமானுக்கு. ஓம் நம சிவாய.
சசிதரே நம சிவாய சங்கர சசிதரே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர சசிதரே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர.
நந்திக்கு நந்திக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நந்தி தேவருக்கு. அருமையாக நந்தி தேவருக்கு அலங்காரம் பண்ணி சிவபெருமானுக்கும் அலங்காரம் முடிச்சிட்டாங்க. நல்லா அருமையாக இருக்கார் சிவபெருமான் பாருங்கள். இந்த பிரதோஷத்தில் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த கோயிலில் வந்து மிகவும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. இருக்கு பக்தர்கள்லாம் பாட்டு பாடி அருமையாக சிவனை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அலங்காரம் முடிஞ்சதும் தீபாராதனை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தீபாராதனையாக பண்ணுவாங்க. இப்போது
ஸ்ரீமுக தீபம் சமர்ப்பயாமி. ஸ்ரீமுக தீபம் சமர்ப்பயாமி. ஸ்ரீமுக தீபம் சமர்ப்பயாமி. சதுர்முக தீபம் சமர்ப்பயாமி. காலாவாசமே மகாதேவா சர்வேஸ்வரா ஞான முஸ்லிம்யாய சிவகண வித்யாய சிவரூபாய கைலாச வாச மகாதேவா சர்வேஸ்வரா விஸ்வாசம் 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 ஓம் பரபுருஷாய ஓம் பரமந்தாய ஓம் மகேஸ்வராய ஓம் மகாதேவாய நமः. கும்பதீபம் சமர்ப்பயாமி. மகாகும்பதீபம் சமர்ப்பயாமி. மகாகும்பதீபம் சமர்ப்பயாமி.
தீபாராதனை பாருங்கள்.
மகாகும்பதீபம் சமர்ப்பயாமி. மகாகும்பதீபம் சமர்ப்பயாமி.
சிவபெருமானுக்கு மிகவும் அருமையான தீபாராதனை.
மகாகும்பதீபம் சமர்ப்பயாமி. மகாகும்பதீபம் சமர்ப்பயாமி. ஆசனேஸ்வராய நமः.
ஓம் நம சிவாய.
ஓம் அஷ்டமூர்த்தியாய நமः. ஓம் அராய நமः. ஓம் ஜகத்குரவே நமः. ஓம் ஜலதாராய நமः. ஓம் கபத்தினே நமः. ஓம் கபாலினே நமः. ஓம் கபாலித்யாய நமः.
வில்வங்கள் போட்டு
ஓம் காமராயாய நமः. ஓம் கடோராய நமः. ஓம் கணநாதாய நமः.
மந்திரங்கள் சொல்லி
ஓம் கவசினே நமः. ஓம் கிரிராஜாய நமः. ஓம் கிருபாநிதியே நமः.
தீபாராதனை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓம் சுரம்மாய நமः. ஓம் சர்வாய நமः. தூதட்சாய நமः. விஸ்வேஸ்வராய நமः. வேத வித்யாய நமः. சுராகின்யாய நமः. விஷ்ணுவல்லபாய நமः. தேவாய
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அருமையான பிரதோஷம். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் சிவபெருமானோட அருள் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய. விபூதி பிரசாதம் வழங்கப்படுது. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.